பேசிರುವುದಕ್ಕೆ கட்டமத்தில் பேசுவதற்கு அனுமதியிருக்குமானா அனுமதியிருக்குமானா எங்க பாசி எங்க பாசி எங்க சட்டப்பேரவையில் இருந்து அதிமுக எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு செய்திருக்கின்றனர் அவர்கள் பல்வேறு கோஷங்களை எழுப்பி வருகின்றனர் அதில் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஜனநாயகம் எங்கே போச்சு என்றும் கோஷம் எழுப்பி வருகின்றனர் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம் என்ன கோஷங்களை சட்டப்பேரவையில் இருந்து அதிமுக எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு செய்திருக்கின்றனர் மேலும் பல்வேறு கோஷங்களை அவர்கள் எழுப்பியிருக்கின்றனர் சட்டமன்றத்தில் பேசுவதற்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பேசுவதற்கு ஜனநாயகம் எங்கே போச்சு என்று பல்வேறு கோஷங்களை அவர்கள் எழுப்பியுள்ளனர் மூன்று அமைச்சர்கள் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர அனுமதி கோரி பேரவையில் அதிமுகவினர் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர் மேலும் சட்டப்பேரவையில் இருந்து அதிமுக எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு செய்திருக்கின்றனர் அங்கு அவர்கள் கோஷம் எழுப்பிய அந்த காட்சிகளை பார்த்தோம் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஜனநாயகம் எங்கே போச்சு என்று அவர்கள் கோஷம் எழுப்பியிருந்தனர் சட்டப்பேரவையில் இருந்து அதிமுக வெளிநடப்பு செய்திருக்கிறது மூன்று அமைச்சர்கள் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர அனுமதி கோரி பேரவையில் அதிமுகவினர் அமளியில் ஈடுபட்டதால் தற்போது பரிசீலனையில் உள்ளது நான் என்னுடைய முடிவை சொல்லவில்லை என்று சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளதாகவும் அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது சட்டப்பேரவையில் இருந்து அதிமுகவினர் வெளிநடப்பு செய்திருக்கின்றனர் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஜனநாயகம் எங்கே போச்சு என்று அவர்கள் கோஷம் எழுப்பியிருந்த அந்த காட்சிகளையும் நாம் பார்த்தோம் சட்டப்பேரவையில் இருந்து அதிமுக எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு செய்திருக்கின்றனர் மூன்று அமைச்சர்கள் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர அனுமதி கோரி பேரவையில் அதிமுகவினர் அமளியில் ஈடுபட்டிருந்தனர் இந்நிலையில் சட்டப்பேரவையில் இருந்து அவர்கள் வெளிநடப்பு செய்திருக்கின்றனர் மேலும் சபாநாயகர் அப்பாவு தரப்பில் பரிசீலனை உழைந்து நான் என்னுடைய முடிவை சொல்லவில்லை என்று அவர் தெரிவித்திருக்கிறார் நம்பிக்கை விட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம் எனவே தமிழ்நாடு சட்டப்பேர விதி எழுபத்தி ரெண்டின் கீழ் அமைச்சரவையின் மீது நம்பிக்கையின்மை தெரிவிக்கும் தீர்மானத்தை இன்றே பதினாறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொண்டு வர அனுமதி அளிக்குமாறு மாண்பு பேரவைத் தலைவர் அவரிடத்தில் அவருடைய அறையிலே நாங்கள் கடிதம் கொடுத்தோம் அதில் மாண்பு மக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே நேரு அவரது மகன் மற்றும் சகோதரர் ஆகியோருக்கு சொந்தமான சென்னை கோவை திருச்சி ஆகிய மாவட்டங்களில் உள்ள இடங்களில் மற்றும் இல்லங்களில் அலுவலகங்களில் ஆகியவற்றில் ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மத்திய அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதுடன் சோதனைக்கு பின்பு மேல் விசாரணை நடத்தி பதினொன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அன்று விளக்கமான செய்திக்குறிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது அடுத்தது மாண்புமிகு வன மற்றும் காவல்துறை அமைச்சர் திரு கே பொன்முடி அமைச்சராக பதவியேற்கும் பொழுது அளித்த உறுதிமொழியை மீறி இந்து மதத்தை மற்றும் இந்து மதத்தை பற்றியும் பெண்களை பற்றியும் அவர் ஒரு நிகழ்ச்சியில் குறிப்பிட்டது அவர்தூராக பேசியதால் அமைச்சர் பதவி ஏற்கும் பொழுது அவர் ஏற்ற உறுதிமொழியை மீறிய செயலாகும் அடுத்தது மின்சாரம் மாநில மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆய்வுத்துறை துறை அமைச்சர் திரு வி செந்தில் பாலாஜி அவர்கள் துறையான தாஸ்பாக் நிறுவனம் மற்றும் கடைகள் தனியார் மதுபான ஆலைகள் மதுவாக மத்திய அமலாக்கத்துறை ஆறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சோதனை நடத்தினார்கள் முதற்கட்டமாக சுமார் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் முறைகேடுகள் நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை செய்தி வெளியிடப்பட்டுள்ளன எனவே மேற்காணும் காரணங்களுக்காக மாண்புமிகு திரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் செயல்படும் அமைச்சரவை மீது நம்பிக்கையின்மை தீர்மானம் கொண்டு வர நாங்கள் கடிதம் கொடுத்து இது குறித்து விவாதிக்க வேண்டும் என்று பேரவைத் தலைவர் அனுமதி கொடுத்தோம் அனுமதி மறுக்கப்பட்டது என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் இது ஒரு முக்கியமான பிரச்சனை நீங்க கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நீங்க இதற்கு முன்பு அவையில் இப்படி அரசின் மீது நம்பிக்கை இல்லாம தீர்மானம் வருகின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு எடுத்திருக்கிறாங்க ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு எடுத்திருக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எடுத்திருக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல எடுத்திருக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல எடுத்திருக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எடுத்திருக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல அவையில பேசுவதற்கு அனுமதி அளிச்சிருக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு இடைப்பட்ட காலம் எடுத்திருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி ஆறு வாக்கெடுப்பு நடத்தல எடுத்திருக்கிறாங்க இப்படி கடந்த காலத்துல இப்படி அரசின் மீது நம்பிக்கையின்மை தீர்மானம் கொண்டு வருகின்ற பொழுது அதை அப்பொழுது இருந்த சட்டப்பேரவை தலைவர்கள் அனுமதி கொடுத்து சட்டமன்றத்தில் விவாதிக்கப்பட்டு அதைத்தான் மேற்கோடு காட்டி நாங்கள் பேசினோம் எங்களுக்கு அனுமதி கொடுக்க மறுத்த காரணத்தினாலே நாங்கள் வெளியிடப்பு செய்திருக்கோம் அதுதாங்க நான் அவன் தான் சொல்ல வேணும் நாங்கள் வந்து செய்தித்தாள்லேயும் ஊடகத்திலேயும் அன்றாட செய்தி வந்து கொண்டிருக்கின்றது மக்களிடத்தில் ஒரு பதற்றமான சூழ்நிலை நிலவி நிலவிக்கொண்டிருக்கின்றது என்னைக்கு அமலாக்கத்துறை பல்வேறு துறைகளிலே சோதனை நினைத்து இந்த சோதனை அடிப்படையிலே செய்தியில் வெளியிடுகின்றன இந்த துறையில் இவ்வளவு கோடிக்கு முறைகேடு நடந்திருக்கு இந்த துறையில் இருக்கிற அமைச்சர் உறவினர்கள் அவருடைய இல்லத்துல அலுவலகத்தில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் என்று வெளியிடப்படுகிறது அது மட்டுமல்ல ஒரு அமைச்சர் இந்து மதத்தை புண்படுத்துகின்ற விதமாகவும் பெண்களை இழிவுபடுத்துகின்ற விதமாகவும் பேசியிருக்கிறார் இதெல்லாம் இதையெல்லாம் முக்கிய பிரச்சனையா இந்த ஆட்சிக்கு தெரியல இதையெல்லாம் விவாதிக்க வேண்டும் என்றுதான் நாங்க அவையிலே இந்த ரெண்டின் கீழ் கொண்டு வந்தோம் அது அனுமதி கொடுக்க வருத்த காரணத்தில இதெல்லாம் ஒரு முக்கிய பிரச்சனை இன்னைக்கு ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் அன்றாட செயல் வந்து கொண்டு இருக்கின்றது இந்த செய்தி என்ன என்று விளக்கமாக இந்த அரசு தான் விளக்க வேண்டும் அதை அரசினுடைய கடமை பிரதான எதிர்ச்சி சென்ற முறையில் நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை அரசுடைய கவனத்தில் கொண்டு வரும் இதுல இந்த அரசு என்னென்ன இப்படி அமலாக்கத்துறை மூலமாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன என்பதை விளக்க வேண்டியது அரசுடைய கடமை அதை விட்டுட்டு நாங்கள் கொண்டு வந்த தீர்மானத்தை நாங்கள் கொண்டு வந்த இந்த மூன்று கோரிக்கையும் நிராகரித்து பேசுவதற்கு அனுமதி கொடுக்காம அதனால நாங்க வெளிநடப்பு என்ன ஒரு பத்து நாள் தான் இருக்குது கொண்டு போயிருவாங்க ஏன் இதே அரசாங்கம் அண்ணா அண்ணாதிமுக அரசாங்கம் இருக்கின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற பொழுது எத்தனை முறை ஜீரோ அவர்ல பிரச்சனை எழுப்பினாங்க அதுக்கெல்லாம் நாங்க அனுமதி கொடுத்தோம் இது முக்கிய பிரச்சனைங்க ஒரு அமைச்சருடைய வீடு அமைச்சருடைய மகன் வீடு அவருடைய அலுவலகங்கள் உறவினர்களுடைய அலுவலங்கள்ல இன்றைய தினம் அமலாக்கத்துறை இன்றைக்கு சோதனை நடத்தியிருக்கு அந்த சோதனையில பல ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் செய்தி வெளியாகி இதெல்லாம் ஏன் விசாரிக்க முடியாதுன்னு என்ன பண்றது ஏன் பயப்படுறீங்க இதை தெளிவுபடுத்த வேண்டியது அரசுடைய கடமை இல்லவா பொன்முடி அவர்கள் ஒரு பொது மேடையில் ஒரு பெண்களை இழிவுபடுத்தி பேசலாமா ஒரு மதத்தை குறிப்பிட்டு பேசலாமா இதெல்லாம் ஒரு உயர்ந்த பதவி இருக்கின்றவர்கள் அது படித்தவர் பேராசிரியர் ஒன்றும் தெரியாதவர்கள் எரிஞ்சுதான் பேசுற வேண்டும் என்று திட்டமிட்டு பெண்களை இழிவுபடுத்துவது மதத்தை கொச்சப்படுத்தி பேசுவது இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது அது எந்த மதமாக இருந்தாலும் சரி தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து மதம் சமமாக கருதக்கூடிய கட்சி திமுக கட்சி எந்த ஒரு மதத்தை அவருடைய மனமும் புண்படக்கூடாது என்பதுதான் எங்களுடைய இலைப்பாடு ஆனால் இன்றைய ஆட்சியாளர்கள் அந்த ஆட்சியில் இடம்பெற்றிருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு இப்படி ஒரு தவறான செயலில் ஈடுபடுவதற்கு காரணமாகத்தான் இதையெல்லாம் அவையிலே விவாதிக்க வேண்டும் என்று தான் அவையிலே பிரச்சனை இருக்கணும் வலுவான கூட்டணியா வலுவில்லாத கூட்டணியா இதெல்லாம் தேர்தல் வருகின்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் நான் ஏற்கனவே சொன்னேன் சிதறுகின்ற வாக்குகள் ஒன்றாக சேர்த்து எதிர்களை வீழ்த்த வேண்டும் அப்படி இந்த ஆளுகின்ற திராவிட முன்னேற்றங்களை கட்சி வீழ்த்த வேண்டும் இந்த ஆட்சியில் அகற்றப்பட வேண்டும் என்ற கருத்து உள்ள கட்சிகள் ஒன்றாக இணைத்து நாங்கள் தேர்தலை போட்டியிடுவதற்கு நாங்கள் முயற்சி செய்தோம் அந்த முயற்சி முதற்கட்டமாக பாரதிய ஜனதா கட்சி எங்களோடு இணைந்திருக்கின்றோம் இன்னும் பல கட்சிகள் வரும் இன்னும் ஒரு ஆண்டுகள் இருக்கின்றன அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி அமைத்திருக்கின்றன எங்களுடைய கூட்டணியில் இன்னும் பல கட்சிகள் விரைவில் சேர இருக்கின்றன

இன்னைக்கு தமிழகத்தில் முப்பது ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி ஐம்பது பொன்விழா கண்ட கட்சி அதே எங்களுடைய கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் அந்த எண்ணத்தின் அடிப்படையிலே நாங்கள் கூட்டணி அமைத்துக் கொண்டிருக்கிறோம் அதே நாங்கள் கூட்டணி அமைச்சா உங்களுக்கு என்ன கஷ்டமா இருக்குது உங்களுக்கு என்ன எரிச்சல் படுறீங்க நாங்க யாரோட கூட்டணி வைப்போம் அது எங்களுடைய இஷ்டம் நீ இவரோட கூட்டணி வச்சா வர மாட்டீங்க அவரோட கூட்டணி வச்ச மாட்டேன் நீங்க சொல்ல அது உங்களுக்கு தகுதி இல்லை அருகதி இல்லை இதெல்லாம் மக்கள் முடிவுன்றது வாக்காளர் மக்கள் முடிவு செய்யும்

பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது திமுக இந்த பதினாறு ஆண்டு காலம் அதிகாரத்தில் திமுக சுயாட்சியை சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனை ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போதெல்லாம் இதை கொண்டாட ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத போது வேறொரு மீது பழி சுமத்துவதற்காக இன்றைய நேற்றைய தினம் இந்த நூத்தி பத்து மாநில சுயாட்சி பற்றி இன்றைக்கு வெளியிட்டிருக்கார் நல்லா சித்திச்சு பாருங்க ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினோரு மாநிலத்திலையும் இவருடைய ஆட்சி மத்தியிலையும் திமுக அங்கம் வைக்கின்ற காங்கிரஸ் கூட்டாட்சி அந்த காலகட்டத்திலேயாவது கொண்டு வந்து மாநில சுயாட்சி நிறைவேற்றிக்கலாம்ல ஏன் நிறைவேற்றல அதுதான் எங்களுடைய கருத்து எங்களுடைய ஆதங்கம்லாம் அதுதான் ஒரு வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் சார்ந்த பிரச்சனையை நிறைவேற்றிக்கலாம் அதை தவற விட்டுட்டீங்களே இப்போ அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது அந்த வருவதற்கு நாடகத்தை திராவிட முன்னேற்ற கழக அரசு மீது மக்கள் கொந்தளிப்போ இருக்கிறாங்க மிகப்பெரிய திராவிட கழக ஆட்சி அகற்ற வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வாக்காளர்கள் எதிர்நோக்கி அதை மடைமாட்டுவதற்காக அதை திசை திருப்புவதற்காக இன்றைக்கு மாநில சுயாட்சி என்ற ஒரு நாடகத்தை நேற்றைய தினம் அரங்கேற்றிக்கொண்டார் உண்மையிலேயே மனசாட்சி இருந்தா மத்தியில ஆட்சி அதிகாரம் இருக்கும் போது ஏன் நீங்க நடைவேட்டல ரகுபதி நேற்று பேசுறாரு அக்கறையிலேனே நீ மத்திய மந்திரியா இருந்தீங்கள ரகுபதி அவர்களே மத்திய மந்திரியா இருந்தீங்கள வேட்டி மாத்தி கட்டிட்டு போனாலும் பரவாயில்ல அதை பத்தி நாங்க கவலைப்படல ஏல நீ எந்த கட்சிக்கு வேணாலும் போவா ஏன்னா அண்ணா திமுக என்ற இரவுகள் வராமல் தோண்டர்கள் உழைத்து ரத்தத்தை வீரா சிந்தி அவரை எம்எல்ஏ ஆக்கி மந்திரியாக்குனது அண்ணா திமுக நாட்டிற்கு அடையாளம் காட்டப்படும் ரகுபதி அவர்களுக்கு அடையாளம் காட்டப்பட்டது அண்ணா திமுக திமுக தான் கட்சி தான் இதெல்லாம் பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினரோடு அமைச்சரை அமைக்கப்பட்டு இடம்பெற்றவர் ரகுபதி அவர் அடிமையா போய் அடிமை வேலை இருக்காரு ஏன் நீ மந்திரியா இருக்கும்போது செய்யப்படாத மாநில சுயாட்சி உங்களுக்கு தெரியலையா இப்பதான் அண்ணா திமுக அக்கறை இல்லையா எப்படி கண்டுபிடிச்சிட்ட பச்சோந்தி இப்படி எல்லாம் நாட்டுல எப்படி மக்கள் எல்லாம் இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல அது மட்டும் இல்ல இந்தியா கூட்டணி அமைச்சாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலின் போது இந்தியா கூட்டணி குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் கூட மாநில சுயாட்சி இடம்பெறும் அப்ப இடம்பெற்றுக்கலாம்ல ஒரு இந்தியா கூட்டணி என்ற போது ஆட்சிக்கு வந்தா மாநில சுயாட்சியை சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்படும் என்று ஏன் நீங்க அஜிதாவில் கொண்டாரல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் உதயநிதி ஸ்டாலின் மாநில ஆட்சி அதிகாரம் கிடைக்க வேணும் அது தன் குடும்பத்தின் கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மத்தியில ஆட்சி அதிகாரத்துக்கு வருவனும் அதுதான் அவருடைய நிலைப்பாட ஒழிய தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை ஒரு அரசாங்கம் திமுக அரசாங்கம் திமுக கட்சி கூட்டணி அரசு சொல்லவே இல்லை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஏதோ வித்தியெல்லாம் காட்டுறீங்க தயவு இந்த வித்தியெல்லாம் விட்டுருங்க கூட்டணி அரசு அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி புரிஞ்சுக்கிங்க அரசியல் ஏங்க திருப்பி திருப்பி அதுக்குள்ள வரைக்கும் அதாவது விறுவிறுப்பான செய்து உங்களுக்கு வேணும் எங்கிட்ட இருந்து புடுங்க வேணும் அப்படிலாம் அவர் சொல்லவே இல்லை திருப்பி சொன்னார் டெல்லிக்கு பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு என்னுடைய பெயரை சொல்லி சொன்னார் இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது தானே இருந்து ஏதாவதோ அதுல கண்டுபிடிச்சு விஞ்ஞான மூளை எல்லாம் பயன்படுத்தி கண்டுபிடிக்கிற வேலையில விட்டுருங்க அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் வணக்கம் நன்றி கோவை திருப்பூர் மாவட்டத்தில் கோவை மாவட்டம் திருப்பூர் மாவட்டத்தில் விசத்தறி தொழில் நிறைந்த பகுதி அதுவும் அந்த விசத்தறி நிறைந்த பகுதியில் கடந்த ஒரு மாத காலமாக இந்த விசத்தறி தொழில் செய்கின்றவர்கள் வேலை நிறுத்தத்தில்